Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.
கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு லட்சம் புதிய கான்கிரீட் வீடுகள் கட்டுவதற்கு தலா மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வீதம் மொத்தம் மூன்றாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் ஒரு லட்சம் வீடுகளும் விரைவாக கட்டப்பட்டு வருவதாகவும் வீடுகளின் கட்டுமான பணிகளை துரிதப்படுத்தும் பொருட்டு மேலும் ஐநூறு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனையும் சேர்த்து மொத்தம் இரண்டாயிரத்து நூற்று இருபத்தைந்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி ரூபாய் பெறப்பட்டு கட்டுமான நிலைக்கு ஏற்ப பயனாளிகளின் வங்கிக் கணக்கிற்கு நேரடியாக தொகை விடுவிக்கப்பட்டு வருவதாகவும், இந்த நிதியாண்டிற்குள் அனைத்து வீடுகளும் கட்டி முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னை எழிலகத்தில் உள்ள சமூக நல ஆணையரகம் அருகில் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர்கள் சங்கம் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. சத்துணவு ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காலை தொடங்கிய உண்ணாவிரத போராட்டம் இரவு முழுவதும் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய சத்துணவு ஊழியர்கள் சங்க தலைவர் ஆர் கலா, கோரிக்கைகளை விரைவாக நிறைவேற்றவில்லை என்றால் போராட்டத்தை தீவிரப்படுத்த இருப்பதாக கூறினார்.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.